திருச்சிற்றம்பலம். அருள்மிகு நாகநாத சுவாமி திருவடிகள் போற்றி போற்றி. திருஞானசம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையே நூத்தி ஐம்பத்தி எட்டாவது திருப்பதிகம் திருநாகேச்சுரம். திருமுறை இரண்டு இருபத்தி நாலாவது திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். பொன் நேர்தருமேனியனே, பொன்னார் மேனியனே, பொன் போன்ற அழகுடைய திருமேனியுடையவரே, புரியும் மின்னேர் சடையாய் மின்வண்ணம் அவ்வண்ணம் வீழ் சடை, அந்த மின்னல் போன்ற விளை விளையேன்னு திருநீர் பூசி பூசி சாமியுடைய திருச்சடை வெள்ளையா இருக்கு மின்னல் போல. விரை காவிரியின் நல்ல மனம் பொருந்திய மலர்கள் எல்லாம் மிதந்து வரக்கூடிய காவிரியிலே நன்னீர் வயல் நாகேஸ்வர நகரின் நல்ல தூய்மையான குடிநீர் போல இருக்கக்கூடிய அற்புதமான நீர், அதுதான் வயல்கள் எல்லாம் இருக்கக்கூடிய நாகேஸ்வரத்திலே நகரத்திலே. மண்ணே என வல்வினை மாய்ந்து அருமே, மண்ணே மாமணியே மழபாடியுள் மாணிக்கமே அண்ணே உனையலால் இனி யாரை நினைக்கேன் என்னார் இல்லையா? அது மாதிரி மண்ணே அப்படின்னா இறைவா அப்படின்னு யாரெல்லாம் கூப்பிடுறாங்களோ அவங்களுக்கு வல் ரொம்ப வன்மையான வினைகள் கூட மாய்ந்து அது நீங்கிடும், அருமே நீங்கிடும், மாய்ந்து ஒரு செகண்ட்ல பொடியாகி போயிடும், சாம்பலாயிடும். சிறவார் புறம் மூன்றெரிய, சிறப்பில்லாத அந்த முப்புராதிகளை முப்புறத்தையும் மூன்று எரிய சிலையில் உறவார் கணை உய்த்தவனே. உறவு உறவு செய்தல்னா அந்த பொருத்துறது அந்த அம்பில, அந்த வார்கணை நீண்ட அம்பு அதை பொருத்தி அவங்க உய்த்தவனே, அவங்களுடைய எல்லாம் நீக்கும்படியாக செய்தவரே. உயரும் நரவாத் பொழில் நாகேஸ்வர நகருள், நல்ல நரவுடன் நல்ல தேன் நிறைந்த பொழில்கள் சூழ்ந்த உயர்ந்த மரங்கள் நிறைந்த நாகேஸ்வர நகருள் அறவா என வல்வினை ஆசு அருமை. ஆசுனா குற்றம், குற்றமெல்லாம் நீங்கிடும், வல்வினையின் குற்றம் நீங்கிடும். அறவா அப்படின்னு சொன்னா போதும். அறவமே வடி அறமே வடிவானவர் தர்ம ஸ்வரூபிணி சாமி. கல்லால் நிழல் மேயவனே, கல்லால மரம் கீழிருந்து நால்வருக்கு சனகாதி முனிவருக்கு தட்சிணாமூர்த்தியாக அருள் செய்த பெருமானே. கரும்பின் வில்லான் யாரு? மன்மதன். அவனுடைய எழில் வேவ விழித்தவனே, அவனுடைய அழகு அழிபட அவரை கண் நெட்டுக்கண் திறந்தார், மன்மதன் எழுஞ்சிட்டான். நல்லார் தொழு நாகேஸ்வர நகரில், நல்லவர்கள் வழிபடக்கூடிய நாகேஸ்வர நகரில் செல்வா என வல்வினை தேய்ந்து அருமே. வல்வினை எப்படி இருந்தாலும் தேய்ந்து நீங்கிடும். செல்வான்னு சொல்லுங்க சிவபெருமானே. நகுவான் மதியோடு மரவும் புனலும் நல்லா விளங்குகின்ற வானத்தில் இருக்கக்கூடிய மதியும் பாம்பும் கங்கையும் தகுவார் சடையின் தக்க நீண்ட அந்த சடையில முடியாய் அதெல்லாம் அதில் வச்சிருக்கார் சாமி. வந்து மூன்றையும் வைத்து தளவம் நகுவார் பொழில். தளவம்னா முல்லை, முல்லை வந்து அப்படியே பூத்து சிரிச்ச மாதிரி இருக்கா, அப்படியே இருக்கக்கூடிய நீண்ட சோலைகள் சூழ்ந்த நாகேஸ்வர நகருள் பகவா எனவல் வினை பற்றருமே. பகவன் பரமன் பரமேஸ்வரன் அப்படின்னு பகவான்னு சொன்னாலே எவ்வளவு வல்வினை நீங்கிரும், அது பற்றாது நீங்கும். கலை மான்மறியும் கனலும் மலவும், அந்த மழுனா ஆயுதம் பரசு, கனல்னா கையிலே தீ ஏந்தி ஆடுகிறார். கலைமான்னா கலைனா ஆண், மான்மறினா மறினா குட்டி, ஆண்மான் கன்று கையில் வைத்து நிலையாகிய கையினானே என்றும் அருளக்கூடிய கைகள் உடையவர். நிகழும் நலமாகிய நாகேஸ்வர நகருள் எப்போதுமே நன்மையே செய்து நடந்துகிட்டே இருக்கும் அப்படிப்பட்ட நகருள் தலைவா என வல்வினை தான் அருமே. தலைவா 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 தவ புதல்வா அப்படின்னு சொல்லி சிவபெருமான வழிபடணும். குறையார் கடல் ஆட, குறைனா ஒலிக்கக்கூடிய அந்த சிலம்பு ஆடும்படியாக நடம் குலவி நல்ல ஆட்டம் அப்படி பண்ணி வரையான் மகள் காண, அந்த வரைனா மலை, மலையான் மகள் அல்ல பர்வதவர்தினி காண மகிழ்ந்தவனே, ரொம்ப ஆனந்தமா இருந்தவரே. நரையார் விடையேறும், நல்ல நரைனா வெண்மை வெள்விடை, அதுதான் அந்த மாதிரி மால் விடை ஏறக்கூடிய நாகேஸ்வரத்தம் அரசே அரசே என நீங்கும் அருந்துயரே. சுவாமியா வழிபாடு பண்ணும்போது அரசா மன்னா மாயப்பிறப்பிற்கு மன்னனே கும்பிடணும். முடையார் வெண்தலை கொண்டு நாத்தம் அடிச்ச தலையில கொண்டு விட்டு உலகில் கடையார் பலி கொண்டு, கடைனா வீடு வீடு வீடா பிச்சை ஏற்றி செல்றார், பலினா பிச்சை. அப்படி உடல் காரண மூல காரணன் எல்லாருடைய ஆணவத்தையும் முறிக்கிறதுக்காக வரக்கூடிய அப்பன். நடையார் தரு நாகேஸ்வர நகரும், நடைனா ஒழுக்கம், நல்ல ஒழுக்கம் மிகுந்த சான்றோர் வாழக்கூடிய நாகேஸ்வர நகரத்திலே சடையா அப்படியே சும்மா ஞானச்சடை, அருளும் சடை, அபயம் தரும் சடை அப்படி சொல்ல எனவல் வினைதான் அருமே. ஓயாத அருக்கன் ஒடிந்து அலற, தன்னை உணராத அரக்கன் யார் ராவணன், அவன் அப்படியே ஒடிந்து தலையெல்லாம் நசுக்கி அலற நீரார் அருள் செய்து நிகழ்ந்தவனே அப்படி சும்மா அப்படி தேவரீர் அப்படி பற்றி பெருமானே அப்படின்னு சொன்னோடனே அப்படி வழிபாடு பண்ண நிமிஷம் அருள் செய்தக்கூடிய பெருமான். அது அளந்தவனே பாடினவனே அப்படி அருள் பண்ற. வாயார வாழ்த்துவர் நாகேஸ்வரத்து தாயே என வல்வினை தான் அருமே. அப்பா பாருங்க, தாயுமானார் தாயே அப்படின்னு கூப்பிட்ட நிமிஷம் வல்வினை நாய் அது என்ன வாயார வாழ்த்துவர், அது என்ன வாயார பாடும் தொண்டர் இனத்தகத்தான் வாய் ஆற வழுத்துவார். அந்த வாய் வந்து அப்படியே நிறைந்து அப்படியே வந்த பாடி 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 வாயெல்லாம் அப்படியே இன்பம் நிகழ்ந்து தேன் ஊறி அப்படி ஒரு ஆனந்தத்தில் இருக்கக்கூடிய பாடக்கூடிய அன்பர்கள் வாழக்கூடிய நாகேஸ்வரத்திலே. நெடியான் நொடு நான்முகன், நெடியான்னா திருமாலு, நான்முகன பிரம்மன், நேடல் உற தேட சுடுமால் எரியாய் நிமிர் ஜோதியனே அப்படின்னு நெருப்பு பிளம்பா, பெரிய நெருப்பு பிளம்பா சாமி என்ன பண்ற, அடிமுடி காணாது அண்ணாமலையா நிற்கிறார். நடுமா வயல் நாகேஸ்வரத்து நகராரே, நடுன்னா நாற்று நடக்கூடிய மான பெரிய வயல் சூழ்ந்த நாகேஸ்வர நகரே, இடமா உறைவாய் அங்கேயே இஷ்டமாகவும் இடமாகவும் இருக்கக்கூடிய பெருமானே என இன்பு உருமே. அந்த இன்பம்னு எப்படிப்பட்டது? இம்மை மறுமை வீடு, அந்த வீடு பேர் தான் இன்பம், அது கிடைக்கும். மலம் பாவிய கையோடு, அது என்னன்னா அவங்க கழிவுக்கெல்லாம் போனாங்கன்னா குளிக்கிறதே கிடையாது. அப்படியே இருந்தா எப்படி? அப்ப அந்த கையோட சாப்பிடவும் செய்யறது. மண்டை அது உன் களம் பாவியர் கட்டுரை விட்டு, அவங்க சொல்றது கட்டி விடக்கூடிய உரை, அது அது மெய்யுரை இல்லை, பொய்யுரை. அப்படியே அந்த அதுலயே சாப்பிடுவாங்க, எடுத்து வந்து சாப்பிடுறது. உலகில் நலம் பாவி நாகேஸ்வரன் நகருள் சிலம்பா என தீவினை தேய்ந்தருமே. தீவினைகள் எல்லாம் பிடித்ததெல்லாம் அப்படி தேய்ந்து மறைந்து போயிடும். சிலம்பானா சிலம்பணிந்த பெருமானே, இந்த உலகத்திலே நலம் அதிகமா நிறைந்திருக்கக்கூடிய நாகேஸ்வரன். அதான் சொல்ற நலம்பாவிய நாகேஸ்வரன் உலகில். களமார் கடல் சூழ்தரு காளியர் கோன், கோன்னா தலைவர், சீர்காழியின் தலைவன் யாரு? திருஞான சம்பந்த பெருமான். களம்னா படகு, படகு எல்லாம் படகு, கடல் படகுகள் சூழ்ந்த சீர்காழி கோன். தலம் ஆறு தரு செந்தமிழின் விரகன், விரகன் எக்ஸ்பர்ட், வல்லவன் தமிழ்ல, செந்தமிழின் விரகன். தலமார்தன சிவத்தலம் நிறைந்த அந்த சீர்காழி பதியில் இருக்கக்கூடிய ஞான சம்பந்தன். நலமார் தரு நாகேஸ்வரத்து அரணை, நலமே நிறைந்து இருக்கக்கூடிய நாகேஸ்வரத்து சிவபெருமான் மேல சொலல் புகழெல்லாம் சொல்லி, மாலைகள் சொல்ல பாடல்கள் பதியங்கள் சொல்லி, நிலா வினையே இப்படியெல்லாம் செய்தோம்னா நில்லாது வினைகள், அதான் நிலா ஆனா நிக்கவே ஓடி போயிடும் வினைன்னு சொல்லி ரொம்ப அழகா முடிக்கிறாங்க. அடுத்ததுதான் மருதவாணர், நம்ம அப்ப மகாலிங்கம் இருக்கக்கூடிய திருவிடை மருதூர். நாளை சந்திப்போம். சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய.